பழனி பஞ்சாமிர்தம் என்ற தலைப்பில் பரதநாட்டிய பள்ளியின் 5வது ஆண்டு விழா பழனி தெற்கு ரத வீதி வாசவி மகாலில் பழனி ஸ்கந்த சபாநாயகர் நாட்டிய சேத்ரா சார்பில் 5வது ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சி இயக்குனர் ராமலட்சுமி சுந்தரேசன் தலைமை வகித்தார். குருநாட்டிய கலா விஷாரத பானுமதி சுந்தரேசன் குத்துவிளக்கேற்றி வைத்தார். 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பஞ்சாமிர்தம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் 5 என்னும் கருப்பொருளில் பஞ்சமூர்த்தி, கௌத்துவம், அசம்யுத ஹஸ்தம் எனப்படும் 5 விரல்களால் காட்டப்படும் முத்திரைகள், பஞ்சபூத பாடல்கள் ஐந்தினை, பஞ்சாசர ஸ்தோத்திரம், பஞ்சாமிர்த வண்ணம் என்னும் பொருட்களை நடனமாடி பார்வையாளர்களிடம் பாராட்டை பெற்றனர். நாட்டியத்தில் பிரபலமான ராமானுஜம் உள்ளிட்ட பலர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்களையும் பரிசுப் பொருட்களையும் வழங்கினர்.
ஏய் குறுக்க வராதீங்களா?
பாப்பா எல்லாம் இங்க பாரு, ரெடி. பாப்பா இங்கே பாரு. பாப்பா எல்லாம் இங்க பாருங்க, சென்டரா பாருங்க.
எல்லாரும் அப்படியே கேமரா பாருங்க.
கேமரா பாருங்க எல்லாரும். மட்டும் வச்சு ஒரு இயற்கையுடைய பிரபஞ்ச சக்தியை இறை சக்தியாக மாற்றக்கூடிய தன்மை இந்த நாட்டியத்துக்கு தான் உண்டு. அதுல இந்த முத்திரைகளுக்கு ஒவ்வொரு பேர் உண்டு, அந்த பெயர்களுக்கு ஒரு வடிவம் உண்டு. அந்த வடிவத்தை உங்களுக்கு காண்பிக்கும் வகையில இப்போ அவங்க ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. அதுல எவ்வளவு அழகா பண்ணாங்க. அதனால இந்த இவங்கெல்லாம் இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பாலபருவம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வருஷம் கூட இன்னும் முழுசா ஆகல.